Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே செல்வம் கண்டிப்பாக அவங்க அப்பாவோட ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லி மீனாவோட பேச்சை மீறி பணத்தெல்லாம் கொண்டு போய் கொடுத்த முத்துவும் மீனாவும் அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போக அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயத்தாலையும் முத்து ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த பணத்தை சரிவர செலவு பண்ணாமல் இந்த செல்வம் எப்படி அது எல்லாத்தையுமே ட்ரிங்க்ஸ்க்காகலாம் யூஸ் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு முத்து ரொம்பவே கோவப்பட்டாலும் என்னதான் இருந்தாலும் என் ஃப்ரெண்டு கேட்டான்னு பணத்தை கொடுத்துட்டேன், ஆனால் கொஞ்சமாவது மீனா சொன்னதை யோசனை பண்ணி பார்த்துருக்கணும். மீனா எவ்வளவோ எடுத்து சொன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை வீண் செலவு செய்யக்கூடாதுன்னுட்டு நான் தான் இப்படி பணத்தெல்லாம் எடுத்து கொடுத்து வீணா இப்படி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டேனே. என் செல்வத்தை நான் நம்பின அளவுக்கு மீனாவை நம்பாமல் போய் மீனா மேலே கோவப்பட்டு ஏதோ மீனா தான் தப்பு பண்ணிட்டான்னு அவளை திட்டினேன், அவளை அவமானப்படுத்தி பேசினேன், என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறிய மீனான்னு மீனா மேலே கோவப்பட்டேன். ஆனால் தப்பு செஞ்சதெல்லாம் நான் தான் இப்போ தான் எனக்கு புரிய வருது. சேமிச்ச பணத்துலேருந்து அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசனை பண்ணணும்னு மீனா எவ்வளவோ சொன்னா நான் தான் மீனாவை புரிஞ்சுக்காம இப்படி பணத்தை வீண் பண்ணிட்டேன்னு சொல்லி முத்து ரொம்பவே கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முத்து மீனா கிட்ட போயிட்டு ரொம்பவே மெதுவாக மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிரு மீனா, நீ சொன்னதை நான் புரிஞ்சுக்காம நீ சொன்ன பேச்சை மீற போய் தான் இப்போ காம்படிஷனில் நம்மளுக்கு கிடைச்ச 1 லட்ச ரூபா பணம் இல்லாமல் போயிடுச்சு மீனா அப்படின்னு சொல்லி நான் இனிமேல் இப்படி செய்யவே மாட்டேன் மீனா, நீ சொன்னதை நான் கேட்டிருக்கணும், என் ஃப்ரெண்டு முக்கியம்னு நினச்சினே தவிர்த்து நீ பேசின எதையுமே கேட்காம போயிட்டேனே மீனா, இப்போ நம்ம ரூம் கட்டணும்னு சேர்த்து வச்ச பணம் இப்படி வீணா போச்சேன்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகிறாரு முத்து. மீனா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாரு. உடனே மீனாவும் இதுக்கு தாங்க சொன்னேன், நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழ வேண்டிய அவசியமே இல்லை, நீங்கள் மனசு மாறி திருந்தினாலே போதும். நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிற பணம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சமாவது யோசனை பண்ணணும், அந்த பணத்தை நம்ம சரியான நபருக்கு தான் கொடுக்கணுமான்ட்டு கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்கன்னு எத்தனையோ முறை சொன்னேன். இப்போ பணம் வீணா போச்சு, நான் இப்போ பணத்தை கொடுத்ததே தப்பு அப்படின்னு இப்போ கஷ்டப்பட்டு அழுதோ இல்லை என்கிட்ட மன்னிப்பு கேட்டோ என்னங்க பிரயோஜனம் இருக்குது? ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இல்லைங்க 100 தடவை சிந்திக்கணும். தன்னுடைய நண்பன் முக்கியம் அப்படின்னு நினச்ச நீங்கள் பணத்தோட அருமை தெரியாமல இப்படி பண்ணிட்டீங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு எங்கள் அப்பாவும் அம்மாவும் எங்களுக்காக பணம் சேமிக்கிறத நான் பார்த்துருக்கேன், அதனால பணத்தோட அருமை என்னன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, இங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காகவும் உங்களுடைய ஃப்ரெண்டுக்காகவும் எப்பயுமே வந்து வீண் செலவு செய்கிற ஒரு நபராக தான் இருந்திருக்கிறீங்க. இனியாவது நீங்கள் பணத்தோட அருமையை புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு பணம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, சேமித்த பணத்தை எப்படி வந்து பக்குவமாக செலவு பண்ணணும்னு இனியாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரிதான். நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் வேண்டாம், கண் கலங்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும் என்னை மன்னிச்சிரு மீனா, எப்படியாவது நான் வந்து இந்த பணத்தை கண்டிப்பாக உனக்கு நான் திருப்பி தருவேன். ஏன்னா இந்த பணத்தை நான் தான் வீண் செஞ்சுருக்கேன். எவ்வளவோ சொன்னேன் அந்த யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை எடுக்காதீங்க, யார்கிட்டையும் கொடுக்காதீங்கன்னுட்டு. நான் தான் கேட்கலையே மீனா, அதனால தான் பணம் இல்லாமல் போயிடுச்சு. எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த பணத்தை உன்கிட்ட கொடுக்குற அளவு கொடுக்குற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது மீனா அப்படின்னு சொல்லி கண்கலங்கி அழுகிறாரு. அதுக்கு மீனா சொல்கிறாங்க முத்துக்கிட்ட, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லைங்க, உங்கள் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் பணத்தை கொண்டு போய் அடுத்தவங்க கிட்ட கொடுக்கும்போது யோசிக்கணுமே தான் உங்களுக்கு புரிய வைக்கலான்னு பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்கன்னு இங்கே செல்வம் அண்ணங்கிட்டையும் போய் பேசினேன். ஆனால் எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. இன்னொரு விஷயம் சொல்லணுங்க, நான் அத்தைக்கிட்ட சவால் விட்டு பேசினேன்னா எதுக்காகன்னு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எனக்கு மாடியில் ரூம் கட்டணுன்ற ஆசையை விட நீங்களும் நானும் யார் முன்னாடியும் தலை குனிச்சு நிற்கக்கூடாது, தலை நிமிர்ந்து வாழணுன்ற ஆசையில தான் நாங்களே ரூம் கட்டிக்கிறோன்னு சவால் விடுற மாதிரி பேசினேன். ஆனால் அதை கூட தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. நீங்கள் என்னவோ மாடியில் குளிரானாலும் சரி மழை பனின்னு எல்லாத்துலேயுமே மாடியில் படுத்துக்கிறீங்க, நானும் தனியாக இங்கே இருக்க வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லிட்டு மற்றவங்க மாதிரி நாமளும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் ரூம் கட்ட ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் நானும் வந்து நல்லா உழைக்க ஆரம்பித்தேன், நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்தேன். இப்போ யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்றது ஒரு பெரிய இதுவே இல்லைங்க. சம்பாதிக்கிற பணத்தை எப்படி நம்ம சேர்த்து வைக்கிறோம், அதை எப்படி செலவு பண்ணுறோம், வீண் செலவு பண்ணாமல் அதை எப்படி பக்குவமாக பார்த்துக்கிறோன்றது தாங்க முக்கியம். இனியாவது இப்படிப்பட்ட வேலையெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க. வீட்டில் உள்ளவங்க சொன்னால் ஏதாவது அர்த்தம் இருக்கணும் புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து அவங்க பேச்சை மீறி ஃப்ரெண்ட்ஸு தான் முக்கியம்னு போனால் இந்த நிலமையில தாங்க வந்து நிற்கணும். அதுக்கப்புறமா எதுவும் இல்லாமல் நிற்கும் போது அழுது ஒரு பிரயோஜனமும் இருக்காதுங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மீனா முத்துக்கிட்ட பேசும்போது முத்துவும், இனி அப்படி நடந்துக்கவே மாட்டேன் மீனா, உன் பேச்சை மீறி நான் இது வரைக்கும் எதுவும் செஞ்சதில்லை. ஆனால் என் ஃப்ரெண்டுக்காக நான் உன்னோட பேச்சை மீறினது தப்பாக போச்சு. இனி ஃப்ரெண்டை பற்றியும் இல்லை யாரை பற்றியும் யோசிக்க மாட்டேன், நீ சொல்கிறத மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயமுமே இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது. இதை பார்த்த ரோஹிணி விஜயான்னு எல்லாருக்குமே தெரியுது, இங்கே முத்து வந்து மீனாவோட பேச்சை மீறி அங்கே பணத்தை கொண்டு போய் கொடுத்ததால இங்கே பணமும் இல்லாமல் போயிடுச்சு, அதனால தான் முத்து இப்படி கண் கலங்கி மீனா கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குறான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அண்ணாமலை முத்துவை கூப்பிட்டு, டே முத்து, என்னவோ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா இப்போ மீனா கிட்ட எதுக்குடா மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க, என்னாச்சுன்னு சொல்லும்போது இங்கே அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே விஜயாவும், என்னங்க அதான் தெரியலையா என்ன, அன்னைக்கு தான் பெரிய பிரச்சனையாச்சே முத்து மீனா கடையில், ஏதோ அவன் ஃப்ரெண்டு பணம் கேட்டான், இங்கே மீனா பணம் தர மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு இருந்தான்ல, மீனாவோட பேச்சை மீறி உங்கள் பையன் கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு அங்கே அவமானப்பட்டு வந்திருக்கானா, அந்த பணம் கொடுத்ததே வீணுன்னு இப்போதான் உங்கள் பையனுக்கு புரிய வந்திருக்கு. இனி அவன் அழுதா மட்டும் அந்த 1 லட்ச ரூபா வந்துட போதாங்க. எனக்கு தெரியும் இந்த மீனா என்னதான் சவால் விடுற மாதிரி பேசினாலும் மாடியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ரூம் கெட்ட போகிறதே கிடையாது, இருந்த பணமும் ஒன்றும் இல்லாமல் போச்சு, இனி எப்படிங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை, என்ன முத்து செஞ்சு வச்சிருக்க, ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் அதுக்கெல்லாம் ஒரு அளவு இல்லையா, இப்படிதான் நீ மீனாவோட பேச்சை மீறி அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து உனக்கு என்ன கிடைச்சிச்சு, அவமானம் மட்டும்தானே, இப்படியா நீ செய்வ, நீ இப்படி யோசிக்காம செய்வேன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நீ என்னதான் இருந்தாலும் மீனாவோட பேச்சை மீறி இந்த காம்படிஷன்ல கிடைச்ச பணத்தை கொண்டு போய் கொடுத்தது ரொம்ப பெரிய தப்பு முத்து. இது இல்லாம ஃபங்க்ஷனுக்கு போய் அவமானப்பட்டு வந்து நிக்கிற, இதே மீனா சொல் பேச்சை கேட்டிருந்தா இப்படிலாம் உனக்கு நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, இப்படி நடக்கும்னு தெரியாம போச்சு, செல்வம் முக்கியம்னு நினைச்சேன், செல்வம் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேனே தவிர்த்து மீனாவோட பேச்சை கேட்கணும்னு நான் நினைக்கலப்பா, அதனாலதான் இப்ப நான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரோஹிணி, மனோஜ், விஜயானு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னவோ இந்த முத்து சம்பாதிச்சு தான் நகை வாங்கி தருவான், அந்த நகையை தான் நான் போட்டுப்பேன், சீக்கிரமாகவே மாடியில் ரூம் கட்டிடுவான் அப்படி இப்படின்னு பில்டப் விட்டுட்டு இருந்த மீனா இப்போ இந்த முத்துவால் பணம் இல்லாமல் நிற்கிறா. இவங்களால ரூம் கட்டவும் முடியாது, இந்த முத்து சம்பாதிச்சு மீனாக்குன்னு நகையை வாங்கி கொடுக்க போகிறதும் கிடையாது அப்படின்னு ரொம்பவே ஏளனமாக பேச இங்கே மீனா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. நம்ம எவ்வளவோ எடுத்து சொன்னால் முத்து கேட்கல, அதனால வீட்டில் உள்ள எல்லாரும் மறுபடியும் இப்போ முத்துவால என்னையும் இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க மீனா. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முத்துவும், என்னால தான் மீனா இப்படி கண் கலங்கி போய் நிற்கிறா, நான் யோசிக்காம செஞ்ச ஒரு விஷயத்தால வீட்டில் உள்ள எல்லாரும் மீனாவை இப்படி பேசுகிறாங்களேன்னு சொல்லி மனசு வேதனைப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்பைய விட அதிகமாக நம்ம சம்பாதிக்கணும், நம்ம வந்து வீண் செலவு செஞ்ச அந்த 1 லட்ச ரூபாயவும் சீக்கிரமாக சம்பாதிச்சு மீனா கிட்ட கொடுக்கணும், மீனா நினச்ச மாதிரியே அவளுக்கும் நகையெல்லாம் வாங்கி கொடுக்கணும், இப்படி இருந்துட்டோமே யோசிக்காமன்னு சொல்லி இங்கே செல்வத்துக்கு பணம் கொடுத்து நம்ம அவமானப்பட்டது மட்டும் இல்லாமல் இப்படி வீணா போச்சே அப்படின்னு சொல்லி மனவேதனையில இருக்காரு. இங்கே ஏற்கனவே சிட்டி ரோஹிணி கிட்ட சொன்ன மாதிரி இந்த முத்துவோட மொபைல்ல இருக்க அந்த வீடியோ ஆதாரத்தை எல்லார்கிட்டையும் காட்டணும், எல்லாருக்கும் அதை அனுப்பணும், அதன் மூலமா மீனாவும் சத்யாவும் அவமானப்படுத்தணுமே, என்ன செய்ய அப்படின்னு ஒரு பக்கம் ரோஹிணி யோசிக்கிறாங்க. முத்து எப்பயுமே மொபைலை அங்கே இங்கேன்னு வைக்க மாட்டார், எப்பயுமே பக்கத்துலேயே வச்சுருக்கும் போது இங்கே எப்படி அந்த மொபைல் எடுக்கிறதுன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு முத்து ரொம்பவே மனவேதனையில் இருக்காரு. மீனாவோட பேச்சை கேட்காம மீனா பேச்சை மீறி பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லி ரொம்ப சோகமாகவும் இருக்காரு. அதனால கண்டிப்பாக மொபைல் அவர் பார்க்க மாட்டார், எங்கே வைப்பாருன்னு பார்ப்போம். யாருக்கும் தெரியாமல் எடுத்து அந்த வீடியோவை முதல்ல வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அனுப்பிடணும். மீனாவும் சத்யாவும் என்னென்ன செஞ்சுருக்காங்க, இந்த சத்யா தான் வந்து இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்து மீனாவை இங்கே விஜயா ஆண்டி வந்து வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் நாம் இந்த வீட்டில் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். பிஏ தினேஷும் என்னுடைய வழிக்கு வரவே மாட்டான். அதனால் சிட்டி சொன்னதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஆனால் சரியான சமயத்தில் இங்கே யாருக்கும் தெரியாமல் முத்துவோட மொபைலை எடுக்கணுமே அப்படின்னு சொல்லி முத்து எங்கே போகிறாரு, எங்கே வராரு, அவருடைய மொபைலை எங்கே வைக்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. இங்கே விஜயா ரோஹிணி கிட்ட, என்னம்மா ரோஹிணி காலையிலேருந்து நல்லா வேலை செஞ்சு களைச்சு போய் வந்திருக்க, நீ போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தா இப்போ என்னவோ வெளியிலேயே உட்காந்துட்டு இருக்கியே, எதை பற்றிமா யோசனை பண்ணிட்டு இருக்க, என்ன விஷயம், தூக்கம் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியும், இல்லை ஆண்டி கொஞ்சம் டயர்டாக இருந்தது, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு என்னென்ன வேலையெல்லாம் இருக்குது, எங்கெல்லாம் கிளைண்ட்டை பார்க்க போகணுன்னு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு இருக்கேன், தூக்கம் வந்தோடனே நானே ரூமுக்கு போயிடுறேன் ஆண்டி, நீங்கள் போய் படுங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்து தன்னுடைய மொபைலை கீழே சார்ஜரில் போட்டு விட்டுட்டு மாடியில் போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கிளம்பி போயிடுறாரு. இதை பார்த்த ரோஹிணி வீட்டில் எல்லாருமே தூங்க போயிட்டாங்க, இந்த முத்துவும் மொபைலை சார்ஜில் போட்டுட்டு மேலே அவர் பாட்டுக்கு தூங்கலான்னு போயிட்டாரு. இதுதான் சரியான சமயம், மொபைலை எடுக்கணும், அந்த சத்யாவோட வீடியோ எங்கே இருக்குன்னு தேடி பார்க்கணும். அப்படி அந்த வீடியோ மட்டும் கிடச்சிருச்சுன்னா நாம் நினச்சது எல்லாமே நடந்துரும். இந்த முத்து மீனா வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாங்க. இந்த முத்துவும் மீனாவுக்கும் மீனா குடும்பத்துக்கும் சப்போர்ட் பண்ணி இப்படிப்பட்ட உண்மை தெரிஞ்சிருந்தும் அதை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிட்டாருன்னு இங்கே கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலாம். நாம சத்யாவுக்கு உதவி செஞ்சு சத்யா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டா அந்த பிஏ தினேஷும் நம்ம வழியில் இனி வரவே மாட்டான். அப்புறம் என்ன, சந்தோஷமாக நம்ம இந்த வீட்டில் விஜய் ஆண்டி கூட எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நாம மனோஜ் கூட ஆசைப்பட்டு வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழ வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி எல்லாரும் தூங்கிட்டாங்கல்ல, ஆமா இந்த மீனா எங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மீனாவும் ரொம்பவே டயர்டாக இருந்ததுனால சீக்கிரமாக படுத்துட்டாங்க. அதனால ரோஹிணி இதுதான் சரியான சமயம்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம முத்துவோட மொபைலை அந்த சார்ஜ்லேருந்து எடுத்து ஒவ்வொரு வீடியோவாக பார்க்குறாங்க. ஏதாவது வீடியோ இருக்கா, இந்த சிட்டி சொன்ன மாதிரி அந்த ஆதாரம் ஏதாவது இதில் இருக்கான்னு நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. மாடிக்கு போன முத்து என்ன ஞாபகம் வந்ததோ தெரியல, திடீர்னு சரி மொபைலை போய் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராரு. அந்த சமயம் ரோஹிணி யாருக்குமே தெரியாம இங்க முத்துவோட மொபைலை தன்னுடைய கையில வச்சு எதையோ தேடிட்டு இருக்கிறத முத்து பாத்துடுறாரு. உடனே முத்துவும் என்ன இந்த பார்லலமா தேவையில்லாம என்னுடைய மொபைலை கையில வச்சிருக்காங்க, என்ன விஷயம்னு ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு அங்க லைட்டை போட்ட உடனே யார் லைட்டை போட்டாங்க அப்படின்னு சொல்லி பதறி போன இங்க ரோஹிணி முத்து நிக்கிறத பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னுடைய கையில் முத்தோட மொபைல் இருக்கே, இது தெரிஞ்சுதான் இவர் லைட்டை போட்டிருப்பாரோ அப்படின்னு சொல்லி எதுவுமே பேச முடியாமல் திரு திருன்னு முழிக்க உடனே அங்கே வந்த முத்துவும் என்ன பார்லலம்மா யாருக்குமே தெரியாமல் எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னோட மொபைலை எதுக்காக நீங்கள் எடுத்து பார்த்துட்டு இருக்கீங்க, அதில் அப்படி என்ன விஷயத்த தேடிட்டு இருக்கீங்க, நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆமாம் என்னாச்சு, எதுக்கு என்னுடைய மொபைல் எடுத்தீங்கன்னு கேட்க, அதுவா சும்மா பார்த்தேன், ரொம்ப நேரமாக சார்ஜில் இருக்கே எடுத்து வைப்போமேன்னு பார்த்தேன், அது மட்டும் இல்லாமல் உங்களோட மொபைலை எனக்கு எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, பொய் சொல்லாதீங்க பார்லலம்மா, காரணமே இல்லாமல் நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்களே, அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்ட உடனே நீங்களும் மனோஜும் அங்கே தூங்க போயிடுவீங்க, ஆனால் இன்னைக்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய மொபைல் எடுக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது. ஆமாம் எந்த விஷயத்தை பார்க்கறதுக்காகவும் இல்லை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் எடுத்தீங்க, இல்லை எந்த காரணத்துக்காக எடுத்தீங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப கோவமாக சத்தம் போடுறாரு. முத்துவோட சத்தத்தை கேட்டு தன்னுடைய எல்லாருமே அவங்கவுங்க ரூம்லேருந்து வெளியில் வராங்க. என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே, எங்கள் முத்து வேற எவ்வளோ சத்தமாக பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்த விஜயாவும், டேய் முத்து உனக்கு நேரங்காலமே தெரியாதாடா, போய் படுத்து தூங்கு, தேவையில்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிட்ருக்க, யார் பேச்சையும் இவன் கேட்குறதே இல்லை, இப்போ எதுக்குடா இவ்வளோ சத்தமாக பேசிகிட்டு இருக்க, நாங்கள்லாம் தூங்க வேண்டாமா, உனக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்து, காரணமாக தான் நான் சத்தம் போட்டேன், ஆமாம் இந்த ஒரு பார்லலம்மா தூங்க வேண்டியதானே, இவங்க எதுக்கு என்னுடைய மொபைல் எடுத்து வச்சுருக்காங்க, அதுதான் எதுக்காக எடுத்து வச்சுருக்கீங்க, என் மொபைலில் என்ன தேடுறீங்க என்ன பார்க்குறீங்கன்னு கேட்டேன், அதுக்கு என்னவோ பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதனால தான் அப்படின்னும் போது உடனே மனோஜ், என்ன ரோஹிணி அவன் மொபைலை போய் எடுத்து வச்சிருக்க, அவன் சாதாரண டிரைவரு, அவன் மொபைலில் அப்படி என்ன இருக்க போகுது, எதுக்காக முத்துவோட மொபைலை நீ எடுத்த அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மனோஜ் சும்மா தான் எடுத்தேன், வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் மீனாவும் ஆமாங்க, அடுத்தவங்களோட பொருளை தொடக்கூடாது, அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு எப்பயுமே நீங்கள் தானே என்னையும் என் வீட்டுக்காரரையும் ரொம்பவே ஏளனமாக பேசுவீங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்டயே கேட்டு நீங்கள் எடுக்க வேண்டியதானே. நாங்கள் இல்லாதப்ப என்ன ஆனாலும் சரி என் வீட்டுக்காரரோட மொபைலை நீங்கள் எதுக்குங்க எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவும் முத்துவும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே ரோஹிணி ரொம்பவே கோவமாயிருது. நான் என்னவோ அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டி உண்மையை சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் முத்துவும் மீனாவும் கேள்வி கேட்குறாங்க. பேசாமல் சத்யா தான் அந்த பணத்தை எடுத்தாருன்னு சொல்லிட வேண்டியதான், வேற வழி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு மீனா ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்க உடனே ரோஹிணியும் போதும் மீனா, நீங்கள்லாம் என் முன்னாடி நின்று பேசவும் கூடாது, என்கிட்ட கேள்வி கேட்கவும் கூடாது, உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, ஏன்னா உங்கள் தம்பி அப்படிப்பட்ட வேலையை செஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே மீனாவும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க ரோஹிணி, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். என்ன பேசுறீங்கன்னா நான் ரொம்ப பொறுமையாக இருப்பேன், ஆனால் என் தம்பியை என் தங்கச்சி என் அம்மாவன்னு யாரையாவது பற்றி பேசுனீங்கன்னு வைங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் பேசினா என்ன செய்வீங்க, உங்கள் தம்பி என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அண்ணாமலையும், ஏமா ரோஹிணி அதான் ஏதோ சொல்ல வரல, முதல்ல முழுசா சொல்லுமா, அதை விட்டுட்டு நீ எதுக்கு தேவையில்லாமல் மீனாவோட வீட்டில் உள்ளவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்க, அப்படி என்ன விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னு இப்படி தேவையில்லாமல் பேசுகிறேன்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே ரோஹிணியும், இல்லை மாமா இல்லை அங்கிள், நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது, இந்த முத்துவோட மொபைலில் ஏதோ ஒரு வீடியோ இருக்குதான், அதுவும் அந்த சத்யாவை பற்றி. அது என்ன விஷயம்னு சொல்கிறேன். இங்கே விஜயா ஆண்டி வெளியில் போகும்போது 1 லட்ச ரூபா பணத்தை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நாம் கூட ரொம்ப வருத்தப்பட்டோம். அதனால் அந்த பணத்தை வந்து முத்துவே கொண்டு வந்து கிடச்சிருச்சுன்னு கொடுத்தார்ல, அந்த பணத்தை யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியும், அது வேற யாரும் இல்லை, மீனாவோட தம்பி தான். இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆதாரத்தோட நிரூபிக்கலான்னு நினச்சேன். அந்த சத்யா இந்த பணத்தை எடுத்துகிட்டு போன விஷயம் ஒரு வீடியோ ஆதாரமாகவே முத்துவோட மொபைலில் இருந்திருக்கு. அந்த ஆதாரம் வெளியில் வரக்கூடாது, மீனா குடும்பத்தை எப்படியாவது காப்பாற்றணுன்றதுக்காக இங்கே வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சிருந்தோம் முத்து யார்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிருக்காரு. இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் முத்தோட மொபைலில் இருந்த அந்த வீடியோவை எடுத்து உங்கள் எல்லார்கிட்டையும் காட்டலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே முத்து என்னவோ இப்படியெல்லாம் பேசிட்டாரு. இந்தாங்க முத்து, நீங்களே அந்த ஆதாரத்தை காட்டு. உங்கள் மொபைலில் அந்த வீடியோ ஆதாரம் இருந்ததுல முத்து, நான் பொய் சொல்கிறேன்னா நீங்கள் பொய் சொல்லவே மாட்டீங்கல்ல, யாரையும் ஏமாற்றவே மாட்டீங்க தானே. அப்படி இருக்கும்போது நீங்களே உண்மையை சொல்லி அந்த ஆதாரத்தையும் எல்லாரும் முன்னாடியும் காட்டுங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இங்கே மீனாவும், என்ன ரோஹிணி இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, என் தம்பி அப்படிலாம் செய்யவே மாட்டான், அவன் இப்போ காலேஜில் போய் படித்து நல்லா சம்பாதிக்கிறான்னு என் அம்மா தங்கச்சின்னு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்போது அவனை பற்றிலாம் இப்படி தப்பு தப்பாக பேசாதீங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முத்து பதில் பேசாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு. உடனே ரோஹிணி, என்ன முத்து, அதான் வீட்டில் எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரியணும்னுட்டு எப்பயுமே என்னையும் மனோஜும் எப்படிலாம் பேசுவீங்க, அவமானப்படுத்துவீங்க, ஏளனமாக எங்களை நடத்துவீங்க. இப்போ என்ன இங்கே மீனாவோட தம்பியை பற்றின உண்மையை நான் சொல்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருக்கீங்க. என்ன அவங்க மேலே எந்த தப்பும் வரக்கூடாதுன்னு உண்மையை மறைக்கிறீங்களா? ஆனால் நான் சொன்னது எல்லாமே உண்மை தானே. இங்கே சத்யா தானே அத்தையோட 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்கான். இந்த உண்மை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் தானே, அப்புறம் எதுக்காக இந்த உண்மையை மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி மீனாவையும் முத்துவையும் நிற்க வச்சு உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. பதில் பேச முடியாமல் மீனாவோட குடும்பத்துக்கு நம்ம அம்மாவாலேயோ இல்லை நம்ம வீட்டில் இருக்க யாராலேயோ எந்த ஒரு அவமானமும் வரக்கூடாதுன்னு இந்த சத்யாவை பற்றின உண்மையை மறைச்சேன். ஆனால் அந்த ரோஹிணி இப்படி எல்லாத்தையுமே சொல்லிட்டாளே அப்படின்னு யோசிக்கிறாரு முத்து. உடனே முத்துவும் இந்த உண்மை எனக்கும் சத்யாவுக்கும் தான் தெரியும், அப்படி இருக்கும்போது இந்த பார்லம்மாவுக்கு எப்படி இந்த உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு இங்க முத்துவுக்கு ஒரு யோசனை வருது. உடனே இந்த பிரச்சனையில நம்ம கிட்ட வசமா மாட்டிக்கிட்டது இந்த சத்யாவும் சிட்டியும் தான். அப்போ ஒருவேளை சிட்டி மூலமா இந்த ரோஹிணிக்கு தெரிய வந்திருக்குமா? பிரச்சனை நாம பக்கம் வரதுனால நாம தான் மாட்டிப்போம், பிரச்சனையை இந்த ரோஹிணி பக்கம் திருப்பி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு முத்துவும், நான் எதுக்கு போய் சொல்லணும், என்கிட்ட எந்த வீடியோ ஆதாரமும் இல்லை. ஆமாம் பார்லலம்மா, இப்படி ஒரு விஷயம் உண்மையாகவே நடந்ததுன்னா இந்த விஷயத்த உங்ககிட்ட யார் சொன்னது? நீங்கள் எப்படி இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிங்க? அதை யாரோ உங்ககிட்ட சொன்னதா சொன்னீங்களே, யாரு அந்த சிட்டியா அப்படின்னு முத்து கேள்வி கேட்குறாரு. சிட்டி தான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னானான்னு முத்து சந்தேகப்பட்டு ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்க இங்கே திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி. நாளை இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த விஷயத்த யார் உன்கிட்ட சொன்னதுன்னு முத்து என்கிட்ட கேள்வி கேட்பாருன்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி, இந்த சிட்டி தான் என்கிட்ட இந்த உண்மையை சொன்னாருன்னு சொன்னா சிட்டிக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம், நீ எதுக்கு அவன்கிட்ட பேசுன, சிட்டி எதுக்காக இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னான்னுட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை விடாம கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே, அப்புறம் சிட்டிக்கிட்ட நான் பணம் வாங்கின விஷயம் வெளியில வந்துருமேன்னு சொல்லிட்டு எந்த பதிலுமே பேச முடியாம திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, இதில் யார் சொல்றது உண்மைன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல, இந்த ரோஹிணி என்னடானா இந்த விஷயத்த யார் சொன்னாங்கன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறா, இந்த முத்தை என்னடானா தன்னுடைய மொபைலில் அப்படி ஒரு ஆதாரமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கானே, இப்போ எதுக்காக இந்த ரோஹிணி தேவையில்லாமல் முத்தோட மொபைல் எடுத்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லி அண்ணாமலை ரொம்ப கோபமாக பேசுறாரு. ரோஹிணி பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. இங்கே மீனா இன்னொரு பக்கம் தன்னுடைய தம்பி சத்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி, கண்டிப்பாக என் தம்பி சத்யா இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்கவே மாட்டான், இந்த ரோஹிணி வேணும்னே என்னுடைய குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக தான் இப்படிலாம் எல்லாரும் முன்னாடியும் பேசிட்டு இருக்காங்க, இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி மீனா பேசிட்டு இருக்கும்போது இங்க ரோஹிணி மேற்கொண்டு எந்த பதிலுமே சொல்லாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது இங்க விஜயா ரோஹிணியை பாக்குறாங்க. இங்க விஜயாவுக்கு ரோஹிணி மேல கொஞ்சம் கொஞ்சமா சந்தேகம் வருது.